யூடியூப் என்றால் என்ன? உலகின் முன்னணி வீடியோ பிளாட்ஃபார்மிற்கு ஒரு தொடக்க வழிகாட்டி. உலகின் மிக முக்கியமான வீடியோ பகிர்வு தளமான யூடியூப் இல் ஆரம்ப நிலையாளர்களை அறிமுகப்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்ட எங்கள் விரிவான வழிகாட்டிக்கு வரவேற்கிறோம். இந்த டுடோரியலில் யூடியூப் அதன் தோற்றம் முதல் டிஜிட்டல் வாழ்க்கையின் ஒருங்கிணைந்த பகுதியாக மாறுவது வரை உள்ள நுணுக்கங்களை ஆராய்வோம். உள்ளடக்கத்தை பார்ப்பது, பகிர்வது அல்லது உருவாக்குவது என எதுவாக இருந்தாலும், இந்த நம்ப முடியாத ஆதாரத்தை எவ்வாறு வழி செலுத்துவது மற்றும் அதிக பயன் பெறுவது என்பதை புரிந்து கொள்ள உதவுவதே எங்கள் நோக்கம். இரண்டாயிரம் அஞ்சில் தொடங்கப்பட்ட யூடியூப் மீடியாவை நாம் பயன்படுத்தும் விதத்தில் புரட்சியை ஏற்படுத்தியுள்ளது. அனைத்து வகையான வீடியோக்களையும் பகிர்வதற்கான தளமாக இது செயல்படுகிறது. கல்விப் பொருட்கள் முதல் பொழுதுபோக்கு, இசை, விளாக் மற்றும் பல. டிஜிட்டல் கலாச்சாரத்தின் ஒரு முக்கிய அங்கமாக யூடியூபின் எளிமையான மற்றும் ஈர்க்கக்கூடிய இடைமுகம் உலகளவில் பில்லியன் கணக்கான பயனர்களை ஈர்க்கிறது. இணைய இணைப்பு உள்ள எவரும் ஒரு பிரபஞ்ச உள்ளடக்கத்தை அணுக அனுமதிக்கிறது. இலவச அணுகலுக்கான யூடியூப் இன் அர்ப்பணிப்பு பயனர்கள் முன்னோடி இல்லாத அளவில் பல்வேறு உள்ளடக்கங்களை ஆராய அனுமதிக்கிறது. இந்த இயங்குதளம் தனிப்பட்ட பயனர்களுக்கு சேவை செய்வதோடு மட்டுமல்லாமல் உலகளாவிய பார்வையாளர்களை சென்றடைவதை நோக்கமாக கொண்ட உள்ளடக்க படைப்பாளர்களையும் ஆதரிக்கிறது. யூடியூப் டிஜிட்டல் நிலப்பரப்பில் ஒரு அதிகார மையமாக உள்ளது. இது பொழுதுபோக்கு மற்றும் கல்வி முதல் சந்தைப்படுத்தல் மற்றும் செயல்பாடு வரை பல்வேறு களங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும் குறிப்பிடத்தக்க ரீச் ஆகும். அதன் பயனர் நட்பு வடிவமைப்பு ஆரம்ப நிலைக்கு அணுகக்கூடியதாகவும் அனுபவம் வாய்ந்த பயனர்களை ஈர்க்கக்கூடியதாகவும் ஆக்குகிறது. எண்ணற்ற உள்ளடக்க வகைகளை ஹோஸ்ட் செய்வதன் மூலம் யூடியூப் பல்வேறு ஆர்வங்கள் மற்றும் தேவைகளை பூர்த்தி செய்கிறது. உண்மையான தனிப்பயனாக்கப்பட்ட பார்வை அனுபவத்தை வழங்குகிறது. யூடியூப் உலகில் நுழைவது எளிமையானது மற்றும் ஸ்மார்ட் போன், டேப்லெட் அல்லது கணினி போன்ற இணையத்துடன் இணைக்கப்பட்ட சாதனத்தை தவிர வேறு எதுவும் தேவையில்லை. இந்த எளிதான அணுகல் யூடியூபை அனைத்து வயது மற்றும் பின்னணியில் உள்ள பயனர்களுக்கு பிரபலமான தேர்வாக ஆக்குகிறது. யூடியூபில் வீடியோக்களை பார்க்க உங்களுக்கு கணக்கு தேவையில்லை. ஆப்ஸ் அல்லது இணையதளத்தை திறந்து நீங்கள் விரும்பும் உள்ளடக்கத்தை தேடுங்கள். கணக்கு இல்லாமலேயே நீங்கள் பரந்த அளவிலான வீடியோக்களை உலாவலாம், பார்க்கலாம் மற்றும் அனுபவிக்கலாம். யூடியூப் இல் கணக்கை உருவாக்குவது கூடுதல் அம்சங்களை திறப்பதன் மூலம் உங்கள் அனுபவத்தை மேம்படுத்துகிறது. இந்த நன்மைகளில் உங்கள் பார்க்கும் பழக்கத்தின் அடிப்படையில் தனிப்பயனாக்கப்பட்ட வீடியோ பரிந்துரைகள், வீடியோக்களை விரும்புதல் மற்றும் கருத்து தெரிவிக்கும் திறன், சேனல்களுக்கு குழு சேருதல் மற்றும் உங்களின் சொந்த வீடியோக்களை உருவாக்கி பதிவேற்றுதல் ஆகியவை அடங்கும். யூடியூபின் இடைமுகத்துடன் உங்களை பழக்கப்படுத்துவது உங்கள் அனுபவத்தை மேம்படுத்துவதற்கு முக்கியமாகும். பயனர் எளிமையை மனதில் கொண்டு இயங்குதளம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. முகப்பு தாவல் உங்கள் ஆர்வங்கள் மற்றும் பார்வை வரலாற்றின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட வீடியோக்களை வழங்குகிறது. யூடியூப் என்றால் என்ன? உலகின் முன்னணி வீடியோ பிளாட்ஃபார்ம். ட்ரெண்டிங் தாவிற்கான தொடக்க வழிகாட்டியானது பிரபலமான மற்றும் வைரலான உள்ளடக்கத்தை பிளாட்ஃபார்மில் காண்பிக்கும். இது தற்போது கவனத்தை ஈர்த்துள்ளதை உங்களுக்கு சுவையாக கொடுக்கிறது. யூடியூப் என்றால் என்ன? உலகின் முன்னணி வீடியோ பிளாட்ஃபார்ம் லைப்ரரி தாவலுக்கு ஒரு தொடக்க வழிகாட்டி. நீங்கள் பார்த்த வீடியோக்களை மீண்டும் பார்வையிடவும், பிளேலிஸ்ட்களை நிர்வகிக்கவும் மற்றும் நீங்கள் பின்தொடரும் சேனல்களை கண்காணிக்கவும் ஒரு தனிப்பட்ட சேமிப்பக பகுதியாக செயல்படுகிறது.
யூடியூப் சேனல்கள் என்பது படைப்பாளியின் வீடியோக்களின் தனிப்பட்ட தொகுப்புகள். ஒவ்வொரு சேனலுக்கும் ஒரு தனிப்பட்ட தீம் இருக்கலாம் அல்லது பல்வேறு தலைப்புகளை உள்ளடக்கலாம். நீங்கள் விரும்பும் சேனல்களுக்கு குழு சேர்வதன் மூலம் அவர்கள் பதிவேற்றும் எந்த புதிய உள்ளடக்கத்தையும் நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். சேனலுக்கு குழு சேர அந்த சேனலின் எந்த வீடியோவின் கீழும் உள்ள குழு சேர் பொத்தானை கிளிக் செய்யவும். உங்களுக்கு பிடித்த படைப்பாளர்களுடன் நீங்கள் புதுப்பித்த நிலையில் இருப்பதை உறுதி செய்யும் வகையில் புதிய உள்ளடக்கத்தை பற்றி உங்களுக்கு தெரிவிக்க யூடியூபை இந்த செயல் அனுமதிக்கிறது. யூடியூப் என்றால் என்ன? உலகின் முன்னணி வீடியோ பிளாட்ஃபார்ம் ஈடுபாட்டிற்கான ஒரு தொடக்க வழிகாட்டி என்பது யூடியூப் இன் முக்கிய அம்சமாகும். இது உள்ளடக்கத்தில் உங்கள் எண்ணங்களை தொடர்பு கொள்ளவும் பகிர்ந்து கொள்ளவும் அனுமதிக்கிறது. தம்ஸ் அப் பொத்தானை கிளிக் செய்வதன் மூலம் வீடியோவை நீங்கள் விரும்பலாம். இது படைப்பாளிகள் தங்கள் உள்ளடக்கம் பாராட்டப்படுவதை அறிய உதவுகிறது. கருத்து தெரிவிப்பது விவாதங்களில் சேரவும் உங்கள் கருத்துக்களை மற்ற பார்வையாளர்களுடனும் படைப்பாளர்களுடனும் பகிர்ந்து கொள்ளவும் உங்களை அனுமதிக்கிறது. கூடுதலாக, நண்பர்களுடன் அல்லது சமூக ஊடக தளங்களில் வீடியோக்களை பகிர்வது நீங்கள் மதிப்புமிக்க அல்லது பொழுதுபோக்கக்கூடிய உள்ளடக்கத்தை பரப்ப உதவுகிறது. தீம்கள் அல்லது ஆர்வங்களின் அடிப்படையில் வீடியோக்களை சேகரிப்புகளாக ஒழுங்கமைக்க பிளேலிஸ்டுகள் உங்களுக்கு உதவுகின்றன. பிடித்த இசை வீடியோக்கள், கல்வி பயிற்சிகள் அல்லது ஒர்க்அவுட் நடைமுறைகள் போன்ற பட்டியல்களை கட்டுப்படுத்த இந்த அம்சம் சிறந்தது. யூடியூப் என்றால் என்ன? உலகின் முன்னணி வீடியோ பிளாட்ஃபார்முக்கான தொடக்க வழிகாட்டியான யூடியூப் தனிப்பட்ட ரசனைகளுக்கு ஏற்ப வீடியோக்களை பரிந்துரைப்பதன் மூலம் பயனர் அனுபவத்தை மேம்படுத்த ஒரு அதிநவீன அல்காரிதத்தை பயன்படுத்துகிறது. உங்கள் விருப்ப தேர்வுகளுடன் சீரமைக்கும் வீடியோக்களை பரிந்துரைக்க உங்கள் தேடல் வரலாறு, பார்த்த நேரம் மற்றும் ஈடுபாடு, விருப்பங்கள் மற்றும் பகிர்வுகள் போன்ற காரணிகளை அல்காரிதம் கருதுகிறது. இந்த தனிப்பயனாக்கம் உங்களுக்கு ஆர்வமாக இருக்கும் உள்ளடக்கத்தை அறிமுகப்படுத்துவதன் மூலம் உங்கள் அனுபவத்தை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. உங்கள் பரிந்துரைகளை வடிவமைப்பதில் உங்கள் பார்வை வரலாறு முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த அம்சம் மிகவும் சிறப்பான அனுபவத்தை உருவாக்க உதவும். அதே வேளையில் உங்கள் ஊட்டம் உங்கள் ஆர்வங்களுக்கு பொருத்தமானதாக இருப்பதை உறுதி செய்ய உங்கள் கண்காணிப்பு செயல்பாடுகளை நிர்வகிப்பதற்கான முக்கியத்துவத்தையும் இது வலியுறுத்துகிறது. யூடியூபின் மிகவும் அதிகாரமளிக்கும் அம்சங்களில் ஒன்று உங்கள் சொந்த வீடியோக்களை பதிவேற்றும் திறனாகும். இது செயலற்ற பார்வையாளரிலிருந்து உங்களை ஒரு படைப்பாளராக மாற்றும். வீடியோவை பதிவேற்றுவது நேரடியானது. முதலில் உங்கள் யூடியூப் கணக்கில் உள்நுழைந்து பிளஸ் அடையாளத்துடன் கேமரா ஐகானை கிளிக் செய்யவும். உங்கள் வீடியோ கோப்பை தேர்ந்தெடுக்கவும், தலைப்பு மற்றும் விளக்கத்தை சேர்க்கவும், உங்கள் வீடியோவின் தனியுரிமை அமைப்புகளை அமைக்கவும். இறுதியாக அப்லோட் என்பதை அழுத்தவும். உங்கள் வீடியோ உங்கள் சேனலில் நேரலையில் இருக்கும். எம் பி ஃபோர், எம் ஓ வி மற்றும் ஏ வி ஐ உள்ளிட்ட பல்வேறு வீடியோ வடிவங்களை யூடியூப் ஆதரிக்கிறது. சிறந்த பார்வை அனுபவத்தை வழங்க தெளிவுத்திறன் மற்றும் கோப்பு அளவு ஆகியவற்றின் அடிப்படையில் உங்கள் வீடியோ யூடியூப் இன் தேவைகளை பூர்த்தி செய்வதை உறுதிப்படுத்துவது முக்கியம். யூடியூபில் உங்கள் தனியுரிமையை புரிந்து கொள்வதும் நிர்வகிப்பதும் பாதுகாப்பான மற்றும் மகிழ்ச்சிகரமான அனுபவத்திற்கு முக்கியமானதாகும். உங்கள் கணக்கு மற்றும் தனிப்பட்ட வீடியோக்களுக்கான தனியுரிமை அமைப்புகளை சரிசெய்ய யூடியூப் உங்களை அனுமதிக்கிறது. உள்ளடக்கத்தை பொது, பட்டியலிடப்படாத இணைப்பு வழியாக அணுகக்கூடியது அல்லது முழுவதுமாக தனிப்பட்டதாக மாற்றுவது, உங்களால் மட்டுமே பார்க்கக்கூடியது ஆகியவை அடங்கும்.
ஒரு படைப்பாளியாக உங்கள் வீடியோக்களை யார் பார்க்கிறார்கள் என்பதை கட்டுப்படுத்தலாம், நோக்கம் கொண்ட பார்வையாளர்களுடன் உள்ளடக்கம் பகிரப்படுவதை உறுதி செய்யலாம். கூடுதலாக, கருத்துக்களை மதிப்பாய்வு செய்வது போன்ற நடைமுறைகள் உங்கள் சேனலில் நேர்மறையான சூழலை பராமரிக்க உதவும். மேம்பட்ட அனுபவத்தை தேடும் பயனர்களுக்கு யூடியூப் பிரீமியம் பல நன்மைகளை வழங்குகிறது. யூடியூப் பிரீமியம் என்பது சந்தா அடிப்படையிலான சேவையாகும். இது விளம்பரமில்லா பார்வை, ஆஃப்லைன் அணுகலுக்காக வீடியோக்களை பதிவிறக்கும் திறன் மற்றும் தொடர்கள் மற்றும் திரைப்படங்கள் போன்ற அசல் உள்ளடக்கத்திற்கான பிரத்யேக அணுகலை வழங்குகிறது. விளம்பரமில்லா பார்வை, விளம்பரங்கள் ஊடுருவாமல் தடையற்ற உள்ளடக்கத்தை அனுபவிக்கவும். யூடியூப் என்றால் என்ன? உலகின் முன்னணி வீடியோ பிளாட்ஃபார்ம். ஆஃப்லைன் அணுகலுக்கான தொடக்க வழிகாட்டி. இணைய இணைப்பு இல்லாமலும் எந்த நேரத்திலும் பார்க்க உங்களுக்கு பிடித்த வீடியோக்களை பதிவிறக்கவும். யூடியூப் என்றால் என்ன? உலகின் முன்னணி வீடியோ பிளாட்ஃபார்ம். பிரத்யேக உள்ளடக்கத்திற்கான தொடக்க வழிகாட்டி. அசல் தொடர்கள், திரைப்படங்கள் மற்றும் திரைக்கு பின்னால் உள்ள உள்ளடக்கத்திற்கான அணுகலை பிரீமியம் சந்தாதாரர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். யூடியூப் ஆனது கல்வி சார்ந்த பொருட்கள் முதல் தனிப்பட்ட இணைப்பு வரை எண்ணற்ற நன்மைகளை வழங்குகிறது. யூடியூப் என்றால் என்ன? உலகின் முன்னணி வீடியோ பிளாட்ஃபார்மிற்கான தொடக்க வழிகாட்டி. நீங்கள் ஒரு புதிய திறமையை கற்றுக்கொண்டாலும், தேர்வுகளுக்கு படித்தாலும் அல்லது இசை அல்லது நகைச்சுவையுடன் ஓய்வெடுக்கும் போதும் உங்கள் இலக்குகளுக்கு ஆதரவளிக்கும் ஆதாரங்களின் விரிவான நூலகத்தை யூடியூப் வழங்குகிறது. யூடியூப் என்றால் என்ன? உலகின் முன்னணி வீடியோ பிளாட்ஃபார்மிற்கான தொடக்க வழிகாட்டி. யூடியூபானது பகிரப்பட்ட ஆர்வங்களுடன் மக்களை இணைப்பதன் மூலம் சமூகங்களை வளர்க்கிறது. சேனல்கள் மற்றும் வீடியோக்களில் ஈடுபடுவதன் மூலம் பயனர்கள் உத்வேகம், ஒத்துழைப்பு மற்றும் ஆதரவை காணலாம். யூடியூப் ஒரு சிறந்த தளமாக இருந்தாலும் சாத்தியமான சவால்களை கவனத்துடன் வழிநடத்துவது முக்கியம். யூடியூப் என்றால் என்ன? உலகின் முன்னணி வீடியோ பிளாட்ஃபார்ம். விளம்பரங்களுக்கான தொடக்க வழிகாட்டி. யூடியூப் இல் இலவச அணுகலுக்கான அவசியமான அங்கமாகும். இருப்பினும் அவை பிரீமியம் சந்தா மூலம் அகற்றப்படலாம். நேர மேலாண்மை மற்றும் விழிப்புணர்வு பார்வையின் போது தேவையற்ற குறுக்கீடுகளை தடுக்க உதவும். யூடியூப் என்றால் என்ன? உலகின் முன்னணி வீடியோ பிளாட்ஃபார்மிற்கான ஒரு தொடக்க வழிகாட்டி. யூடியூபில் உள்ள பரந்த உள்ளடக்கத்தை கொண்டு நேரத்தை கண்காணிப்பது எளிதாக இருக்கும். பார்வை வரம்புகளை அமைப்பது மற்றும் மதிப்பு சேர்க்கும் உள்ளடக்கத்திற்கு முன்னுரிமை அளிப்பது ஆரோக்கியமான சமநிலையை பராமரிக்க உதவும். யூடியூப் பார்ப்பதற்கு மட்டுமல்ல, படைப்பாற்றலை வளர்ப்பதற்கும் ஒரு தளம். உங்கள் சொந்த சேனலை தொடங்கவும் உங்கள் தனித்துவமான கண்ணோட்டத்தை உலகத்துடன் பகிர்ந்து கொள்ளவும் பயப்பட வேண்டாம். அது விளாக்ஸ், டுடோரியல்கள் அல்லது இசை அட்டைகள் எதுவாக இருந்தாலும் உங்கள் படைப்பாற்றலை தழுவுவது வெளிப்பாடு மற்றும் இணைப்புக்கான புதிய வழிகளை திறக்கும். யூடியூப்பிற்கான எங்கள் தொடக்க வழிகாட்டியை முடிக்கும் போது முக்கியமான விஷயங்களை மீண்டும் பார்ப்போம். யூடியூப் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்வது முதல் அதன் இடைமுகத்தை வழிநடத்துவது மற்றும் அதன் பரந்த உள்ளடக்கத்தை ஆராய்வது வரை ஆரம்ப நிலையாளர்களுக்கான அத்தியாவசிய அம்சங்களை நாங்கள் உள்ளடக்கியுள்ளோம். பொழுதுபோக்கிற்காகவோ கற்றலுக்காகவோ அல்லது உருவாக்கினாலோ உங்கள் டிஜிட்டல் அனுபவத்தை மேம்படுத்த யூடியூப் உள்ளது என்பதை நினைவில் கொள்ளவும். இந்த டுடோரியல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கூடுதல் யூடியூப் வழிகாட்டுதல் மற்றும் பயிற்சிகளை வழங்கும் சேனல்களுக்கு குழு சேரவும். யூடியூப் சமூகத்தில் மிகவும் சுறுசுறுப்பான பங்கேற்பாளராக மாற நீங்கள் கற்றுக்கொண்டதை படிப்படியாக பயன்படுத்தவும் தளத்தின் அம்சங்களை ஆராயவும்.
அதன் மையத்தில் யூடியூப் இணைப்பு பற்றியது. இது உலகளவில் படைப்பாளர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் இடையிலான இடைவெளியை குறைக்கிறது, கற்றல், பகிர்வு மற்றும் பொழுதுபோக்கு ஆகியவற்றிற்கான வரம்பற்ற சாத்தியங்களை வழங்குகிறது. இந்த புதிய புரிதலுடன் யூடியூபில் நம்பிக்கையுடன் செல்லவும், உங்களின் தனிப்பட்ட மற்றும் கலை சார்ந்த அபிலாஷைகளை நிறைவேற்ற அதன் திறனை பயன்படுத்தவும் நீங்கள் இப்போது தயாராக உள்ளீர்கள்.